தாய் தந்தையின் வலி. ஒரு நாள் காலை அமெரிக்காவிலிருந்து மகன் ராகவன், அம்மா எனக்கும் அவளுக்கும் கிரீன் கார்டு கிடைத்துவிட்டது என்று அலைபேசியில் சொன்னதும் கமலாம்மாளுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. சந்தோஷம் என்று சொல்வதா வேண்டாமா என்று யோசித்தாள். ஏனென்றால் கணேசன் ஐயர் கமலாம்மாள் தம்பதியருக்கு ராகவன் ஒரே மகன், இன்னொரு பெண் பிள்ளையோ அல்லது ஆண் பிள்ளையோ வேண்டும் என்று தம்பதியினர் மனதுக்குள் நினைத்தனர். காலையில் குளித்துவிட்டு பூஜை செய்யும் போதெல்லாம் இருவருமே வேண்டிக் கொள்வதுண்டு. ஏனோ பகவான் மனம் இறங்கவில்லை. சரிப்பா, இனிமேல் நீங்க மூவரும் இந்தியாவுக்கு வருவீங்களா என்று கமலாம்மாள் கேட்டாள். ஏதாவது முக்கியமான விசேஷம் என்றால் கண்டிப்பாக வருவோமா, அப்பாவிட சொல்லிடு என்றான் ராகவன். கமலாம்மாள் கணவர் வரட்டு என்று காத்திருந்தாள். அதிகாலையில் எழுந்து விடுவதால் சமையல் வேலைகள் எல்லாம் வீட்டில் காலை 10 மணிக்குள்ளாகவே முடிந்துவிடும். கணேசன் ஐயர் ஆபீஸ் செல்லும் போது டிஃபன் கேரியரில் உணவு எடுத்துக்கொள்வார். ராகவன் கல்லூரி கேன்டீனில் சில நாட்கள் நண்பர்களுடன் சாப்பிடுவானே தவிர அவனுக்கு அம்மா கொடுத்துவிடும் உணவு தான் வேண்டும். உத்தியோக தேடி வெளியூர் செல்ல நேர்ந்தால் ராகவன் என்ன செய்வானோ என்று கமலாம்மாள் அடிக்கடி நினைப்பதுண்டு. ஆனால் வெளியூர் என்ன, தன் பையன் வெளிநாட்டிலே நல்ல சுவையாக டிஃபன் சமையலெல்லாம் செய்வதை பார்த்து ஒரு முறை கமலாம்மாள் தன் கணவருடன் அமெரிக்கா சென்றிருக்கும் போது ஆச்சரியப்பட்டாள். கணேச ஐயர் வீட்டில் நுழைந்தவுடன் சிறிது நேரம் ஆசுவாசப்படுத்திக் கொண்டு கமலாம்மாள் கொடுத்த தண்ணீரை மெதுவாக குடித்தார். ஏன்னா நம்ம ராகவனுக்கும் அவன் மனைவிக்கும் கிரீன் கார்டு கிடைத்து விட்டதாம், அப்பா வந்ததும் சொல்லிருமா என்றான். என்னவோ இந்த 2 வரிகள் பேசுவதற்குள் கமலாம்மாளுக்கு தொண்டை அடைப்பது போல இருந்தது. கணேச ஐயர் ஒன்றுமே சொல்லவில்லை. கமலாம்மாள் முகத்தை பார்த்தார். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய தயாராக இருந்ததை கவனித்தார். இந்த வேளையில் தான் சொல்லும் வார்த்தைகள் அவளை மேலும் கலங்க வைத்துவிடக்கூடாது என்று நினைத்து, கமலா, நல்ல செய்தி தானே, இனி ராகவனும் அவன் மனைவியும் குழந்தைகளுடன் அமெரிக்காவாசிகள், நாம் இந்தியர்கள், அவர்கள் எல்லாம் அமெரிக்கர்கள், இருந்துவிட்டு போகட்டுமே என்றார் கணேச ஐயர். மதிய உணவருந்திவிட்டு சிறிது நேரம் 2 பேரும் ஓய்வெடுப்பது வழக்கம். மாலை ஃபில்டர் காஃபி, பிறகு ஒரு அரை மணி நேரம் வாக்கிங். இரவு உணவு முடிந்த பின் படுக்கைக்கு செல்லும் முன்பு டிவி 1 மணி நேரம் பார்ப்பார்கள். ஆனால் இன்று என்னவோ இருவருக்கும் டிவி பார்க்க இஷ்டமில்லை. ஒருவர் முகத்தை ஒருவர் சொல்ல முடியாத சோகத்துடன் பார்த்தபடியே இருந்தார்கள். சிறிது நேரத்தில் படுக்க சென்றார்கள். கமலாம்மாள், ஏனா ராகவனுக்கு கல்யாணம் ஆக முன்பு நாம் ஒரு தடவை அமெரிக்கா போயிருந்தோமே, அப்ப நம்ம பையன் ஆசை ஆசையா அங்க நிறைய இடங்களுக்கு நம்ம அழைச்சிட்டு போனானே, Hollywood, Universal Studio, Las Vegas, San Diego, dolphin show, Los Angeles என்று பல இடங்கள் ரொம்ப சந்தோஷமாக பார்த்தோமே. நீங்கள் சின்ன பிள்ளையாட்டம் வேடிக்கை பார்த்துட்டே வந்து நம்ம வாழ்க்கையில் அதெல்லாம் எப்படிங்க மறக்க முடியும்? ராகவனுக்கு நம்ம மேலே எத்தனை பிரியம் இருந்தா அப்படி அழைச்சிட்டு போவான். சில நாட்கள்ல அவனே நமக்கு சமைச்சு போட்டான். அட நம்ம பையனா இத்தனை டேஸ்டாக பண்ணுறான், நாம் ரெண்டு பேரும் ரொம்பவே அதிசயப்பட்டோம் என்றாள் கணேச நாயர். ஏன் கமலா, ரொம்ப வாட்டி நம்ம அமெரிக்காவில் உள்ள வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருக்கான். அந்த ஹோட்டல்களில் கிடைத்த சாம்பார் சட்னி நம்ம ஊரில் கூட இல்லை, அவ்வளோ ருசியாக இருந்தது. உனக்கு தான் தெரியுமே, இட்லிக்கோ தோசைக்கோ சட்னி சாம்பார் நன்னா இருந்ததுன்னா நான் கூட ரெண்டோ மூன்றோ அதிகம் சாப்பிடுவேன் இல்லையா? ஆனால் அங்கே ஒரு தோசை $7, 2 இட்லி $5 என்கிற போது நன்னா இருந்தாலும் நாம் போதும் போதும் என்று சொன்னோம் இல்லையா என்றார். அப்போ நம்ம புள்ள ராகவன், இந்திய ரூபாய் கணக்கு பார்க்காதீங்க, தோசை ஒன்று 7 ரூபா, 2 இட்லி 5 ரூபாய் எண்ணிக்கோங்க என்று சொல்லி சிரித்தான். அதுபோல ஒரு காஃபி $1 தான் இல்லையா? ராகவன் ஆஃபீஸ்லேருந்து எப்பவும் லேட்டாக தான் வருவான். அந்த வேளைகளில் நாம் காலார நடந்து போய் மெக்டொனால்ட்ஸ் கடையில் $1க்கு ஃபிங்கர் சிப்ஸ், $1க்கு காஃபி வாங்கி நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் இல்லையா என்றாள் கமலாம்மாள். சில நாட்கள் அவனோட நண்பர்களை அழைத்து வந்தா, நீ நன்னா சமைச்சு போட்டிய கமலா, இப்படி ஒரு சாம்பார் காய்களே எங்கள் ஆயில்ல நாங்கள் சாப்பிட்டதில்லை என்று பசங்க சொன்னாங்க. கமலா, இப்போ ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. என்னுடைய அம்மா கையால் 25 ஆண்டுகள் சாப்பிட்ருக்கேன். உன்னோட கையால் 40 வருஷம் கமலா, 40 வருஷம். இன்னைக்கு நான் ஆரோக்கியமாக இருக்கேனா என்னுடைய அம்மாவும் இந்த கமலாம்மாவுக்கும் தான் காரணம் என்றார் கணேசன் ஐயர் சிரித்து கொண்டே. கமலா அம்மாள் ஒன்றும் சொல்லவில்லை. மெதுவாக மனசுக்குள் சிரித்து கொண்டாள். இந்த மனுஷன் இந்த வார்த்தைகளை எத்தனை முறை தான் சொல்லுவார்? ஏன்னா மணி ராத்திரி 12க்கு மேலே இருக்கும், இன்னும் தூக்கம் வரலையா? போன மாதம் திடீரென்று உயில் எழுதி வச்சுட்டேன். நமக்கு இருக்கும் இந்த வீடு ராகவனுக்கு, நம்மிடம் வேறு சொத்துக்கள் எதுவும் கிடையாது. நீங்களோ பிரஸ்டீஜ் பத்மநாதன் போல சம்பளம் தவிர ஒரு பைசா ஆஃபீஸில் வாங்கியது கிடையாது. எங்கள் ஆற்றுல நான் ஒரே பொண்ணு. உங்கள் தம்பி கேசவன் உங்களை போல உத்தியோகத்தில் இல்லை. எனவே கேசவன் மகள் சாரதாவுக்கு என்னிடம் இருக்கும் 50 பவுன் நகைகளையும் உயிலில் எழுதிவிட்டோம். நமக்கு பெண் இல்லாத குறைய தீர்ப்பது போல பகவான் சாரதாவை நம் குடும்பத்திற்கு அனுப்பியிருக்கிறார்.
என்ன வாய் நிறைய அம்மா என்று உங்களை அப்பா என்று அவள் அழைப்பது மனதிற்கு எவ்வளோ ஆனந்தம் தெரியுமா? சரிங்க, மற்றதை நாளைக்கு பேசிக்கலாம், நல்லா தூங்குங்க என்று கமலா அம்மா சொன்னாலே தவிர அவளுக்கும் தூக்கம் பிடிக்கவில்லை. திடீரென கணேசன் ஐயர் கமலாவிடம், கொஞ்சம் சுடுதண்ணீர் கொண்டு வரியா என்று கேட்டார். என்ன ஏது என்று கேட்காமலேயே கமலா அம்மாள் கிச்சனை நோக்கி நடந்தாள். இந்த வழக்கம் கடந்த 40 வருஷங்களாவே கமலா அம்மாளிடம் இருக்கிறது. கணேசன் ஐயருக்கு வாய்வு தொந்தரவு அவ்வப்போது வருவதுண்டு. இந்தாங்க, சிறிது காயம் போட்டு 2 டம்ளர் நீங்க குடிக்கிற சூட்லே இருக்கு, மடமடன் குடிங்க என்றாள் கமலா அம்பாள். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று சொல்லிக்கொண்டே 2 டம்ளர் சுடு தண்ணீரையும் மெதுவாக குடித்தார். கமலா, இப்போ சௌரியமா இருக்கு. ராகவனுக்கு கல்யாணமாகி அந்த வாண்டு பிறந்த நாளுக்கு போனோமே, அப்ப நடந்த சம்பவங்களை இப்ப நினைத்தாலும் மனசுக்கு கஷ்டமா இருக்கு இல்லையா? அவன் மனைவி நம்ம 2 பேரிடமும் எவ்வளவு மரியாதை குறைவாக நடந்து கொண்டாள். நம்மிடம் முகம் கொடுத்து கூட பேசுவதில்லை. ஏதோ கேட்ட கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்வாள். அயல்நாடு என்பதால் ராகவன் 2 பக்கமும் பேச வேண்டிய சூழ்நிலை. நாம வாயே திறப்பதில்லை என்பது நம்ம பிள்ளைக்கு நன்றாகவே தெரியும். ராகவனும் தன் மனைவியிடம், எங்க அப்பா அம்மா வயதானவர்கள், முதன் முதலாக இவ்வளோ தூரம் நம்ம பார்ப்பதற்கு வந்திருக்கிறார்கள், நல்லபடியாக நடந்து கொள்ள எத்தனையோ முறை சொன்னான். அவளோ ஒன்றையும் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. அவள் ஏன் அப்படி நடந்து கொண்டாள் என்பது நம்ம யாருக்கும் புரியவில்லை. ஒருவேளை அவள் வளர்ப்பு அப்படி, நம்ம பையன் தளபதி இப்படி ஆகிவிட்டதே என்று நம்மால் வருத்தப்படதான் முடிந்தது இல்லையா என்றார் கணேச நாயர். சரிதான், இப்படி பேசிட்டே இருந்தா எப்ப தூங்குறது? இதை பற்றியெல்லாம் நாம 2 பேரும் நிறைய தடவை பேசியாச்சு. நம்ம புள்ள நம்ம 2 பேரும் அன்பாகவும் பாசமாகவும் இருக்கான் இல்லையோ? அது போதுங்க, பேசினது போதும், கண்ணை பொத்திட்டு தூங்குங்க என்றாள் கமலாம்மாள். நீ சொல்றத என்னைக்காவது நான் கேட்கிறேன். ஆமா, ராகவன் காலையில் என்ன சொன்னான்? ஏதாவது முக்கிய விஷயம் என்றால் கண்டிப்பா வரேன்னு சொன்னானா? அவன் வந்துட்டு போய் 2 வருஷம் ஆச்சுல்ல, அப்படின்னா முக்கிய விஷயம் இப்போ வரப்போகுது. ஒன்று மட்டும் உறுதியாக தெரியுது கமலா, நம்ம கடைசி நாட்கள்ல ராகவன் நம்ம பக்கத்திலே இருக்க போவதில்லை இல்லையா கமலா என்று கேட்கும் போதே கணேசன் ஐயர் தொண்டை அடைத்தது. கமலா, உனக்கோ இல்லை எனக்கோ ஏதாவது நேர்ந்த பின் தான் நம்ம பிள்ளையால் வர முடியும். அந்த கடைசி நேரத்துல நாம் அவனிடம் ஏதாவது பேச நினைத்தாலும் அவன் நம்மிடம் பேச நினைத்தாலும் முடியாது இல்லையா என்று கேட்டார். இதற்கு கமலா அம்மாள் ஒன்றுமே பதில் சொல்லவில்லை. பிறகு ரொம்ப நேரம் இருவருமே பேசவில்லை. காலையில் பால்காரன் பேப்பர் போடுவன் என்று வந்துவிட்டு சென்றார்கள். 7 மணி ஆகியும் கமலா ஏன் வெளியே வரவில்லை என்று பங்கஜ மாமி கமலாம்மாள் வீட்டு கதவை தட்டினாள். பதிலே இல்லை. உடனே தன் கணவர் ராமகிருஷ்ணனிடம் சொன்னாள். உடனே இருவரும் சேர்ந்து கதவை தட்டியும் கதவு திறக்கவில்லை.
கணேசன் ஐயருடைய தம்பி கேசவனை அலைபேசியில் சொல்லி உடனே வர சொன்னார் ராமகிருஷ்ணன். கேசவன் தன் மனைவி மகள் சாரதாவுடன் வந்தார். எல்லோரும் சேர்ந்து கதவை வேகமாக தள்ளியதும் தாழ்பால் உடைந்து கதவு திறந்து கொண்டது. எல்லோரும் உள்ளே சென்று பார்த்தார்கள். கணேசன் ஐயர், கமலாம்பாள் இருவரும் தனித்தனி கட்டில்களில் உறங்குவது போல அசையாமல் படுத்திருந்தார்கள். கேசவன் இருவர்களின் அருகில் சென்று, அண்ணா அண்ணா, அண்ணி அண்ணி என்று அழைத்து பார்த்தார். இருவரிடமும் அசைவே இல்லை. அவர்கள் உடல்களில் உயிர் இல்லை. இருவரும் இந்த உலகில் இல்லை. கேசவன் அண்ணா என்று அலறினான். சாரதா அப்பா அம்மா என்று கதறி அழுதாள். அக்கம் பக்கத்திலிருந்து நிறைய பேர் வர ஆரம்பித்து விட்டார்கள். ராமகிருஷ்ணன், கேசவா, ராகவனுக்கு நான் வாட்ஸ்அப்பில் சொல்லிவிட்டேன் ஓவென்று கதறி அழுதான். கொரோனா என்பதால் விமான சேவை இல்லையே மாமா என்று மிகவும் வருத்தப்பட்டான். உன் சித்தப்பா கேசவன் சடங்கு மற்ற காரியமெல்லாம் உன் சார்பில் பார்த்து கொள்வார், வீடியோ அனுப்புறேன் என்று சொல்லிவிட்டேன் என்றார் வந்தவர்களிடம். கேசவன், நேற்று மாலைதான் அண்ணா பேசினார். அமெரிக்காவில் ராகவனுக்கு அவன் மனைவிக்கும் கிரீன் கார்டு கிடைத்துவிட்டது என்று சொன்னார். அப்படி சொல்லும்போது குரலில் சிறிது நடுக்கம் தெரிந்தது. ஏதோ அமெரிக்கா செல்லும் ஆசைப்படும் மகன் பணம் சம்பாதித்துவிட்டு 10-12 வருடங்களில் இந்தியா வந்து நம்முடைய கடைசி காலங்களில் கூட்டு குடும்பமாக கூடவே இருப்பான் என்று எதிர்பார்ப்பு கணேசன் ஐயர் கமலம்மாள் இருவருக்கும் இருந்திருக்க வேண்டும். கிரீன் கார்டு கிடைத்துவிட்டதால் இனிமேல் ராகவன் தங்கள் இருவரையும் பார்க்க வரமாட்டான். அப்படி வந்தாலும் ஒரு சில நாட்கள் மட்டும் நம்முடன் தங்கிவிட்டு திரும்ப அமெரிக்கா சென்று விடுவான் என்ற நினைப்பில் மன கஷ்டத்துடன் மன அழுத்தத்துடனும் ஒருவித ஏக்கத்துடனும் இருவரும் தூங்கியிருக்கலாம். அவர்கள் அறியாமலேயே இருவருடைய உயிர்களும் பிரிந்திருக்கலாம் என்று விம்மியபடியே சொன்னார். பங்கஜ மாமி சொல்கிறாள், கணேசன் அண்ணாவும் கமலா அண்ணியும் எவ்வளவு தூரம் ஒற்றுமையாகவும் அந்யோன்யமாகவும் இருந்தார்கள். இருவரும் ஒரே நேரத்தில் நம்மை எல்லாரையும் விட்டு பிரிந்து இறைவனிடம் சென்று சேர்ந்து விட்டார்கள். இருவரில் யார் முதலில் இறந்தார்கள் என்பது அவர்கள் இருவருக்கு மட்டும்தான் தெரியும் என்று எண்ணுகிறேன். அவர்கள் இருவருடைய ஆன்மாவும் சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை மனதார வேண்டுவதே கணேசன் அண்ணாவுக்கும் கமலா அன்னிக்கும் நாம் எல்லோரும் செய்யும் இறுதி மரியாதை.